இந்த தேங்காய் கூட எடு. இந்த தேங்காய் கூட எடு. இல்லைன்னா வேணாம் வேணாம் விடு. பாலாஜி தூசி பறக்குது பாலா, அப்புறம் அம்மா கோவம் வந்துடும் பார்த்துக்கோ. திமிரா திமிரா அக்காவா? திமிரா அக்கா வந்து நேற்று தான் பிச்சிட்டு வந்தோமே, அது இன்னும் பழுப்பதற்கு ஒரு 5-6 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். சாப்பிடும்போது வீடியோ எடுத்து போடுறேன். ஓ, அவங்க தோப்புலையா? திமிரா அக்காவா? விஜய் தம்பி நல்லா இருக்கீங்களா? நீங்கள் அனைவரும் சாப்பிட்டீங்களா? ஸ்ரீதேவி சரியா பேச மாட்டேங்குதுன்னு அழுகுறாரு தில்சன் அண்ணா. மகேஷ்மா அண்ணா கிட்ட பேசு. திமிரா திமிரா அக்கா நேச்சுரல் சிஸ்டருக்கு நான் இருக்கிறது தெரியலைன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்கன்னு விஜய் ப்ரோவை கமெண்ட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு கோபம்னு சொல்லுங்க. மகேஷ்மா நீ தில்சன் அண்ணா கிட்டையும் நம்ம டிஎஸ்கே கிட்டையும் பேசு தங்கப்பில். கோபமாக இருக்காராம் டிஎஸ்கே, பேச மாட்டாங்க. என்ன ஆச்சு மகேஷ்மா? மகேஷ்மா டிஎஸ்கே கிட்டையும் பேசுங்க, தில்சன் அண்ணா கிட்டையும் பேசுங்க. ஆமாம், திங்கும்போது வீடியோ எடுத்து போட்டா எப்படி? தில்சன் அண்ணா பேசாமலெல்லாம் இல்லை அண்ணா, பேசுகிறேன் பேசுகிறேன். சூப்பர். நான் போயிட்டு வரேன். அப்படிலாம் போகக்கூடாது. உங்களை அப்படிலாம் நாங்கள் லைவை விட்டு அவ்வளோ சீக்கிரமாலாம் அனுப்பிச்சி விட மாட்டோம். ஆமாம், டிஎஸ்கே மதுரை வரும்போது ஒரு பழம் ஒன்று எடுத்து மாற்றி வந்துருச்சு. கூகுளை என்ன செய்கிறது? நானும் ஒரு நிமிஷம் பயந்து தான் போயிட்டேன் டிஎஸ்கே. Okay okay. Dilson அண்ணா வீட்டில் அனைவரும் நலமண்ணா அப்படிங்கிறது மகேஷ்மா. நலமா அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க.
நான் உன்னை பெரிய தங்கை, நான் உண்மையாக அழுகிறேன் பெரிய தங்கை. அண்ணா அப்படிலாம் இல்லைண்ணா, பேசிட்டாண்ணா. தில்சன் அண்ணா அப்படிலாம் இல்லை அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணான்னு உங்களை கேட்டுட்டா அண்ணா. DSK chocolate ice cream cake. DSK அண்ணா எதற்கு வருத்தம் அண்ணா, நான் பேசுகிறேன் அண்ணா அப்படிங்கிறாங்க. சின்ன தங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா அப்படின்னு கேட்குறாங்க தில்ஷன் அண்ணா மகேஷ்மாவை. அன்பு அண்ணன் அப்படிலாம் விட்டுருவோமா? Okay sister, bye, see you, good night. கொஞ்சம் காட்டில் வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் வந்து மதுரை வரவா வேற வர. Okay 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 DSK super. வேலை இருந்தால் பாருங்கள், கண்டிப்பாக மதுரை வாங்க. அதுக்காண்டி இப்படி குட் நைட் சொல்லிட்டா போகிறது. சரி ஓகே ஓகே. தில்ஷன் அண்ணா, நாங்கள் அனைவரும் நலம் அண்ணா, நீங்கள் அனைவரும் நலமா அண்ணா, சாப்பிட்டீங்களா அண்ணா அப்படின்னு கேட்குது மகேஷ்மா. நேச்சுரல் சிஸ்டர் பேசலைன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை sister. Okay bye sister, see you see you see you DSK. Okay okay. சிரிப்புக்கார DSK super.